முதலில் மேடையில் அமர்ந்திருக்கும் நந்தகுமார் ஐஆர்எஸ் அவர் ஐயாவுக்கும், ரவிச்சந்திரன் சாருக்கும், அண்ட் தூர்தர்ஷன் ஃபார்மர் டைரக்டர் அவருக்கும், ஷாஜகான் சாருக்கும், இந்த நிகழ்ச்சியை வந்து பயனடைய வந்திருக்க அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில வந்து இப்போ எல்லாரும் ஃப்ரீயாக உட்காருங்க, கம்ஃபர்டபுளாக உட்காருங்க, ஓகே, ஹாப்பியாக உட்காருங்க, ரொம்ப இறுக்கமாக உட்காந்துருக்காதீங்க, வேற எந்த லோகத்துல இருக்காதீங்க, இங்கே வந்துருங்க. ஏன்னா இதெல்லாம் முக்கியம். நம்ம முன்னேறாத காரணம் இது ஒரு காரணம். எல்லாருமே சந்தோஷமா ஹாப்பி ஃபேஸோட இந்த மீட்டிங் முடியும் போது பாருங்க, ஐஆர்எஸ் சார் வந்திருக்காரு உங்களுக்காக, அகமதாபாத் வந்திருக்காரு, ஃபார்மர் தூர்தர்ஷன் டைரக்டர் வந்திருக்காரு. இவங்களாம் எதுக்கு வந்திருக்காங்க? சில விஷயங்கள் அவங்க அனுபவங்கள் சொல்றதுக்காகவும், உங்க வாழ்க்கையை வந்து வேற மாதிரி மாற்றங்கள் நோக்கி போறதுக்காகவும், உதவி முன்னேற்றத்துக்காகவும் தான் வந்திருக்காங்க. இதுல நீங்க எவ்வளவு எடுத்துட்டு போக போறீங்க? டேக்கவே. எந்த ஒரு நிகழ்ச்சிக்குமே, எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் சரி, எந்த ஒரு நபரை நீங்க சந்திச்சாலும் சரி, உலக எந்த ஒரு இடத்துக்கு நீங்க பயணம் செஞ்சாலும் சரி, அங்கிருந்து எதை எடுத்துக்கணும்னு நீங்க பார்க்கணும். அது வந்து உங்களை வாழ்க்கையில எந்த அளவுக்கு உயர்த்தும், ஒரு புதுமையா இருக்க விஷயங்கள், உங்களை வளர்ச்சி நோக்கி கொண்டு போற பாதை இருக்கிற விஷயங்கள், நல்ல கருத்துக்கள், இதை நீங்க வந்து எடுத்துக்க ட்ரை பண்ணணும். அது எடுத்துக்க நீங்க எடுத்துக்கணும்னு நீங்க என்ன பண்ணணும்? முதல்ல நீங்க அட்டென்ஷனா இருக்கணும். உங்களோட அட்டென்ஷன் எங்க இருக்கணும்? இந்த ரெண்டு ஹவர் இந்த ப்ரோக்ராம் நோக்கி இருக்கணும். அப்பதான் நீங்க என்ன பண்ண முடியும்? இந்த ஃபுல் அட்டென்ஷனை மூலம் விஷயத்தை உள்வாங்கி நீங்க அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். இப்ப சார் எனக்கு வந்து நிறைய டைட்டில் போட்டிருப்பாரு வாட்ஸ்அப்ல. ஃபுல்லா டைட்டில் என்ன போட்டாருன்னா, சார் வந்து சாஃப்ட் ஸ்கில்லை பத்தி கிளாஸ் எடுப்பாரு, சாஃப்ட் ஸ்கில்லை பத்தி கிளாஸ் எடுப்பாரு, டைட்டில் போட்டிருந்தாரு. ஸோ இந்த இனாகரல் ஃபங்க்ஷனோட உங்களுக்கு ஸ்கில்லுன்னா என்ன, நான் டொமைன் ஸ்கில்ஸ்னா என்னன்றதை நான் உங்களுக்கு விவரிக்கிறேன். இது வந்து வாழ்க்கை ரொம்ப முக்கியமான விஷயம். இது எல்லாருக்குமே ஸ்கில்லுன்னா என்னன்னு தெரியும், கோர் ஸ்கில் என்னன்னு தெரியும், நான் டொமைன் ஸ்கில்னா என்னன்னு தெரியும். ஆனா இதை யாருமே சரியா புரிஞ்சு சரியா செயல்படுத்தல. செயல்படுத்திருந்தா நம்ம எல்லாருமே என்ன பண்ணிருக்கலாம், ஒரு பெரிய பொசிஷன்ல இருந்திருக்கலாம். ஆனா இருக்கலாம், நீங்க பெரிய பொசிஷன் இருக்கலாம், இன்னும் நம்ம சிறப்பா இருந்திருக்கலாம். நம்ம வரும்போது எல்லாரும் நம்ம நமக்கு தெரியுற மாதிரி நம்ம இருக்கணும், பெருசா இருக்கணும். நான் அதை பத்தி சில டிப்ஸ் எல்லாம் கொடுக்குறேன் உங்களுக்கு. முதல்ல இந்த National Association of Skill Development பத்தி நான் சொல்றேன். நாங்க ஆக்சுவலாக வந்து இந்த இயக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு autonomous organisation approved by Government of India. நான் இதுக்கு முன்னாடி வந்து மத்திய அரசோட மனிதவள மேம்பாட்டில் நான் ஒர்க் பண்ணேன். நான் வந்து ரவிச்சந்திர சார் முதல்ல மக்கள் கல்வி நிறுவனம் டக்குன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா என்னோட பழைய ஞாபகத்தில் அவர் சொல்லிட்டாரு. ஏன்னா அதில் நான் இயக்குனராக இருந்தேன் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழுல. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து முத முதல்ல அந்த அப்ரூவல் வாங்கினாரு. ரங்கா ஆக்குபேஷன் வந்து அப்போ அப்ரூவல் வாங்கினாங்க. நிறைய பயிற்சிகள் நடத்த ஆரம்பிச்சாங்க இந்த காலகட்டத்துல தான்.
அதுக்கப்புறம் நான் எங்கே மூவ் ஆயிட்டேன்னா இட்காட்டுன்ற ஒரு பொது நிறுவனம், பப்ளிக் செக்டர் போயிட்டோம். இதில் எல்லாமே நம்ம என்ன பண்ணணும்னா நாட்டு மக்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டு, என்டர்பிரினர்ஷிப் டெவலப்மெண்ட்டு, மற்ற வெல்ஃபேர் ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ணோம் மத்திய அரசு முழு நிதியுதவியுடன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து ஸ்கில் ட்ரைனிங் மெயினாக எடுத்தோம். காமனண்ட்டாக ஒரு தொழில் பயிற்சி கொடுத்து அவங்கள வேலை வாய்ப்பு அமர்த்துறதுலையும் சுயமாக வந்து வேலை வாய்ப்பு துவங்குறதுலையும் தான் என்ன பண்ணோம். கிட்டத்தட்ட நான் ஒரு ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பெண்களுக்கு மேலே என்ன பண்ணணும், தொழில் பயிற்சி கொடுத்து அவங்கள தொழில் முனைவோராக மாற்றணும் இந்த என்டையர் தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் பொது நிறுவனத்துக்கு போனதுக்கப்புறம் அங்கே மத்திய அரசு நிதி உதவியுடனும் அப்புறம் ப பொது நிறுவனங்களுடைய கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நிதி உதவியுடனும் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்தாயிரம் மாணவர்கள் மேலே நீண்ட கால குறுகிய கால தொழில் பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து வேலைக்கு அமர்த்தணும். இதன் காரணமாக நாங்கள் வெளியே வந்ததும் நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் இருக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்கில்லிங் கீழே. அங்கிருந்து பிரின்சிபல் செக்ரட்டரியா இருந்த செந்தில்குமார் சார் தான் இப்போ நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் ஸ்கில் டெவலப்மெண்ட் சேர்மனாக இருக்காரு. இதை தவிர பல அரசு அதிகாரிலாம் சேர்ந்து தான் இந்த நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்து இயங்குது. இது வந்து என்எஸ்டிசியோட ஒரு கைடன்ஸோட இயங்குற ஒரு நிறுவனமாக இங்கே செயல்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இதுல வந்து நீங்க வந்து ஜாயின் பண்ணிட்டோம், ஒரு அப்படியே ஒரு மூணு மாசம் பாஸ் பண்ணோம், ஒரு வருஷம் உட்காந்துருந்தோம், சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போகணும்னு நினைக்காதீங்க. இதுல வந்து என்னன்னா ரங்கா ஆக்குபேஷன் ஒரு உங்களுக்கு பயிற்சியை மட்டும் கொடுக்குறாங்க. அந்த பயிற்சியை முழுமையா உங்களுக்கு கண்காணிக்கிறது யாரு? நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் ஸ்கில் development தான். இது முறைப்படி இங்க பயிற்சிகள் போதா, நீங்க கரெக்டா கிளாஸ் அட்டன் பண்றீங்களா, தொழில் ப இந்த தொழில் பயிற்சி மட்டும் இல்லாம மென்திறமைன்னு சொல்லுவாங்க, சாஃப்ட் ஸ்கில், இந்த பயிற்சி நீங்க கரெக்டாக கத்துக்கிறீங்களா, இதெல்லாம் பார்த்து இந்த ஒரு ஆள் முடிவுல வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் நடக்கும், கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் நடக்கும், போர்டு எக்ஸாமினேஷன் நடக்கும். அந்த எக்ஸாமினேஷனுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு என்ன பண்ணணும், சான்றிதழ் வந்து கொடுப்பாங்க, சர்டிஃபிகேட்டும் கொடுப்பாங்க, மார்க் ஷீட் கொடுப்பாங்க. அதனால இது வந்து உங்களுக்கு வந்து இப்போ நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபார்மல் செக்டார்னு சொல்லலாம். Formal education tenth plus two முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, சித்தா காலேஜ்லையோ நேச்சுரோபதி காலேஜ்லையோ பிபிஎஸ் காலேஜ்லையோ போய் ஜாயின் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் நான் ஃபார்மில் வர்றதுனால உங்களுடைய கவனங்கள் வந்து இதில் அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வேலை செஞ்சுட்டே படிப்பீங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேற தொழில் செஞ்சுட்டே இதை படிப்பீங்க, ஏன்னா இந்த தொழிலை முன்னேறதுக்காக. அப்போ உங்களுடைய முழு கவனமும் உங்க சார் ரவிச்சந்திரன் சார் சொல்லிக் கொடுக்குற பயிற்சியில இருந்து நீங்க கத்துக்கணும், அதை வந்து உபயோகப்படுத்தி பார்க்கணும். நிறைய டிஃபரன்ஸ் புக்ஸ் எல்லாம் நீங்க எடுத்து படிக்கணும். இங்க வந்துட்டு நீங்க அதுக்கப்புறம் போயிட்டு சரி சார் கிளாஸ் அட்டன் பண்ணியாச்சு, ஷோ முடிஞ்சு போச்சு, சினிமா மாதிரி ஒரு ஷோ பார்த்துட்டு போயிட்டு நீங்க இருக்கக்கூடாது. நீங்க என்ன பண்ணணும், புத்தகங்கள் நிறைய ரெஃபர் பண்ணணும். நீங்க சார் ஆஃபீஸ்ல போய் பார்த்தீங்கன்னா பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு புக்கு அறுநூறு புக்கு வச்சிருப்பாரு. சைனால இருந்து வந்த புக்கு, ஜப்பான்ல வந்த புக்குலாம் வச்சிருப்பாரு. நானே பார்த்துருக்கேன், என்ன சார் ஆச்சரியமா இருக்குது, எப்படி சார் படிச்சீங்கன்னு கேட்பேன். அதெல்லாம் பார்த்து நைட்டு உட்காந்து பதினொரு மணி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு என்ன பண்ணுவாரு, நோட்டு எடுப்பாரு. அதான் ஹோம் ஒர்க்குன்னுவாங்க. நமக்கு அதெல்லாம் ஸ்கூல் எஜுகேஷன் நம்ம ஹோம் ஒர்க்குன்னு சொல்லுவோம். நான் இப்போ ஹோம் ஒர்க் பசங்களே பண்றதில்ல, பேரண்ட்ஸே பண்ணி கொடுத்துட்றாங்க.
ஆனா அந்த ஹோம்ஒர்க்கை நீங்க பண்ணீங்கன்னா நீங்க வித்தியமா வித்தியாசமாக என்ன பண்ணுவீங்க, மற்றவங்க இதில் ஜொலிப்பீங்க. நீங்க இந்த தொழிலை சிறப்பாக கற்றுக்கிட்டு சிறப்பாக செயல்படுத்துவீங்க. ஓகே, அதை நான் சொல்ல விரும்புகிறேன். நேஷனல் ஸ்கில் டெவலப்மெண்ட் நிறைய பயிற்சிகள் பண்றோம். இந்த பயிற்சிகள் மட்டும் கிடையாது. இந்த தொழிற்கல்வியை கற்றுக்கிட்டு அதை சிறப்பாக கற்றுக்கிட்டு சான்றிதழ் வாங்கி முறைப்படி தொழில் செய்வதற்காக தான் National Association of Skill Development எல்லாருக்கும் வந்து செய்து வருகிறோம். இது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பயிற்சிகள் மேலே இருக்கு. இதில் ஆட்டோமொபைல் இருக்கு, வெல்டிங் இருக்கு, இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி இருக்கு, ரெஃப்ரிஜரேஷன் ஏர் கண்டிஷன் இருக்கு. இது மாதிரி நீங்கள் வெப்சைட் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பயிற்சிகள் மேலே இருக்கு. அது மாதிரி அதுக்கான ட்ரைனிங் சென்டர் இருக்கு, பல பயிற்சிகள் போயிட்டு இருக்கு. இது ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரவிச்சந்திரன் சார் மட்டும் தான் அப்ரூவல் கொடுத்துருக்கோம். ஏன்னா அவர் வந்து முறைப்படி இதை வந்து பண்றாரு, ப்ரொசீஜராக பண்றாரு. ஃபுல்லாக கமர்ஷியல் நோக்கம் இல்லாமல் அது சர்வீஸ் நோக்கமாக இது பண்ணுறதுனால தான் அவருக்கு அப்ரூவல் இருக்கு. இதை சரியாக பயன்படுத்திக்கோங்கன்னு கேட்டுக்கிறேன். ஓகே, இப்போ அடுத்தது என்னன்னா, இதுக்கு இதோட ஆஃபீஸ் டெல்லியிலயும் இருக்கு, சென்னையிலயும் இருக்கு, மற்ற மாநிலங்கள்லயும் இருக்கு, மற்ற குஜராத் இதில் இருக்கு, நம்ம லக்னோவில் இருக்கு, வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. ஸோ நிறைய இடத்துல வந்து பயிற்சிகள் நடந்துட்டு இருக்கு. ஓகே, அதனால நீங்க உங்களுக்கு கொடுக்குற புக்கு இதெல்லாம் கரெக்டாக படிங்க. யூடியூப்ல நிறைய விஷயங்கள் கவனிங்க, மற்ற புக்கை வாங்கி படிங்க, டிஃபரன்ஸ் புக் வாங்கி படிங்க. இந்த பயிற்சியை நீங்க ரொம்ப பயனுள்ளதாக மாற்றிக்கோங்க. ஓகே, அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஓகே சரி, அடுத்தது வரும் ஸ்கில்ஸு, சாஃப்ட் ஸ்கில்ஸ். இது வரைக்கும் என் ப்ரோக்ராம் இதுக்கு முன்னாடி நடத்த அட்டன் பண்ண வேற இருக்கீங்களா? அதில் நான் ஸ்கில்லை பற்றி பேசும்போதோ நான் டொமைன் ஸ்கில்லை பற்றி பேசும்போது எத்தனை பேர் இருந்திருக்கீங்க ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிருக்கீங்க? நான் நிறைய இடத்துல எங்கே போனாலும் ஸ்கில்லை பற்றி தான் பேசுவேன். எனக்கு அதுதான் தெரியும். நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்க? ஓகே சரி, இது வந்து ஒரு இன்ட்ராக்டிவாக கூட எடுத்துக்கலாம். எல்லாம் ஹாப்பியாக உட்காந்துருங்க. இப்போ எனக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சில் பயண திறமையான நந்தகுமார் சார் இருக்காரு. நான் அதனால முன்னாடி நான் பேசுறேன், ஏன்னா அவர் பேசுறதுக்கு அப்புறம் என்னால் பேச முடியாது. ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர் ஸ்கில் தெரிஞ்சுக்கோ. ஸ்கில் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸ்கோர் ஸ்கில்னு ஒன்று இருக்கு, நான் டொமைன் ஸ்கில்னு ஒன்று இருக்கு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அக்குப்ரெஷர்னா உங்களுக்கு அக்குப்ரெஷர் தான் கோர் ஸ்கில், அதுதான் உங்களுடைய main skill. Non domain skill உங்களுக்கு வந்து நான் டொமைன் ஸ்கில்னா என்ன? நான் டொமைன் ஸ்கில்னா மென்திறமைகள்னு சொல்லுவாங்க, சாஃப்ட் ஸ்கில்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டொமைன் ஸ்கில்ஸில் போயிடும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐடின்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஒரு ஐடி கை அப்படின்னா எனக்கு கோர் ஸ்கில்ஸ் என்ன? ஐடி ஸ்கில்ஸ் தான் எனக்கு கோர் ஸ்கில்ஸ். ஆனால் உங்கள் அக்கு ப்ரெஷரோ மற்ற விதமான விஷயங்கள் எனக்கு நான் டொமைன் ஸ்கில்ஸாக மாறிடும். இப்போ உங்களுக்கு நான் டொமைன் ஸ்கில்ஸ் என்ன என்னன்னா மென்திறமைகள், இது சம்மந்தப்பட்ட மென்திறமைகள்லாம் உங்களுக்கு நான் டொமைன் ஸ்கில்ஸ் ஆகிடும். ஆனால் இந்த ஸ்கில்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார் உங்கள் லைஃப் சக்ஸஸ். ஒன்றும் டெக்னிக்கலாக மட்டும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் என்ன ஆகாது, நீங்கள் இதில் ஜெயிக்க முடியாது. ஸ்கில்லுன்னா என்ன? அது ஷார்ட்டாக சொல்லிடுறேன். ஸ்கில்லுன்னா என்ன? இது இன்ட்ராக்டிவாக வச்சுப்போம். ஸ்கில்லுன்னா என்ன?
திறமை. திறமைன்னா என்ன? எதெல்லாம் திறமை? நீங்க எதெல்லாம் திறமைன்னு சொல்றீங்க?
நீ பேசுறது எல்லாமே திறமையில தான்.
எதை பத்தி பேச, எந்த விஷயத்து திறமை? திறமை. ஓகே, ஸோ இது கூட ஒரு ரெண்டு மூணு வார்த்தை நம்ம சேர்த்துக்கலாம். திறமை கூட வந்து ஒரு நாலேஜ். நாலேஜ்னா என்ன? அறிவு. அறிவுனா என்ன? அறிவு எப்படி கிடைக்குது? இன்ஃபர்மேஷன் மூலம் கிடைக்குது. அறிவை நம்ம எங்கெல்லாம் க- எடுத்துக்கலாம்? எல்லா இடத்துல எடுத்துக்கலாம். ஓகே, மூணாவது ஆட்டிடியூட். ஆட்டிடியூட் என்ன?
செய்யணுங்கிற செய்யணுங்கிற ஊக்கம் வருது.
ஊக்கம். மேடம் நிறைய இன்ஃபர்மேஷன் வச்சிருக்காங்க, மேடம் எடுக்கலாம் கிளாஸ். ஓகே, இந்த மூணு தான் இம்பார்ட்டன்ட். இந்த மூணு நீங்க கரெக்டா நீங்க ஒருங்கிணைச்சீங்கன்னா நீங்க தான் சக்சஸ். இதுதான் ஆஸ்க் பண்ணுவாங்க. நான் லாஸ்ட் மீட்டிங் கூட சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. நாலு நான் சிம்பிளா சொல்லிடுறேன். நாலேஜ்ன்றது என்னன்னா, நீங்க எங்கெல்லாம் நீங்க கேதர் பண்றீங்களோ அதெல்லாம் நாலேஜ் ஆகுது. ஒன்றும் இல்லை, நீங்க போய் ஒரு கிளாஸ் அட்டன் பண்றீங்க, அது நாலேஜ். யூடியூப் பார்க்குறீங்க, நாலேஜ். புக் எடுத்து படிக்கிறீங்க, நாலேஜ். இந்த நாலேஜ் எப்போ ஸ்கில்லாக மாறும்னா, அந்த நாலேஜ் எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்றீங்களோ அப்போ ஸ்கில்லாக மாறும். நீங்க நாலேஜ் இம்ப்ளிமெண்ட் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா ஸ்கில் டெவலப் ஆகாது. அந்த நாலேஜ் காத்தோட போயிடும். ஸோ இப்போ நீங்க படிக்கிற பயிற்சியை வந்து நாலேஜ், இந்த நாலேஜை நீங்க ஸ்கில்லாக நீங்க என்ன பண்ணி ஆகணும்? இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆகணும். அப்போ நீங்க கத்துக்கிட்டதை பயன்படுத்தணும், பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும், பயிற்சி எடுக்கணும், பயன்படுத்தணும். அப்பதான் என்ன பண்ண முடியும்? அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் நீங்க அந்த ஸ்கில் டெவலப் ஆகும். ஆட்டிடியூட் என்ன? ஆட்டிடியூட் இதை எப்படி ஆட்டிடியூட் இணைக்கலாம்?
நமக்கு வந்து அந்த நம்பிக்கை முதல்ல வரணும். அது ஒரு எந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் நம்பிக்கை வரணும். அந்த நம்பிக்கை வந்து அது வந்து நம்ம நம்ம உடம்புல என்ன வந்திருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி.
ஆ, நீங்க ரொம்ப டெக்னிக்கலா போறீங்க. ஆட்டிடியூட் என்னன்னா, என் நாலேஜை, கத்துக்கிட்ட நாலேஜை நான் ஸ்கில்லா இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன்னு ஆட்டிடியூட் கையில் எடுக்கணும். நான் ரவிச்சந்திரன் சார் கிளாஸ்க்கு வரேன், நான் ஸ்கில்ல கத்துக்கிறேன், இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன். ஒரு பத்து பேர் கூட போறேன், பத்து பேருக்கு ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன். ஒரு பேனர் போட போறேன், ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறேன். அங்க ஆட்டிடியூட் நீங்க செட் பண்ணீங்கன்னா உங்க நாலேஜ் ஸ்கில்லா கன்வெர்ட் ஆகும், நீங்க சக்சஸ்ஃபுல்லா மாறலாம். இதுதான். அதனால நீங்க கத்துக்கிட்ட விஷயங்களை நீங்க கன்வெர்ட் பண்றதா இருந்தா நீங்க எதுக்கு என்ன பண்ணி ஆகணும்? இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு ஆட்டிடியூட் தேவை. இந்த மூணுத்தையும் டெவலப் பண்ணிக்கோங்க. இதை மறக்காதீங்க, நோட் பண்ணிக்கோங்க, ஆஸ்க்கு நோட் பண்ணிக்கோங்க. எங்கெல்லாம் போறீங்களோ, எதெல்லாம் கத்துக்கிறீங்களோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை அந்த இடத்துல விட்டுருங்க. ஓகே, உங்களுக்கு சில விஷயங்கள் மட்டும் எடுத்துட்டு வந்தேன். எஸ்,
நம்ம அவளை பேசிட்டு பேசிக்கலாம்.
ஆ சார் பேசிட்டுமா?
ஆ, ஆமாம் சார், சீக்கிரம் போடணும் நான்.
ஆ சார், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சார்.
அப்புறமா ஆ பேச.
இதுல என்னன்னா உங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில், உங்களுக்கு சாஃப்ட் ஸ்கில் பத்தி எடுத்துட்டு வந்திருக்கேன் நான் உங்களுக்கு. ஏன்னா உங்க துறைக்கு மட்டும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ்னா என்ன? ஆ கரெக்டா சொல்லுங்க. லாங்குவேஜ். ஆ
நம்ம என்ன நினைக்கிறோம் செய்ய போறோம் வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும்.
ஆ கரெக்ட். எதிரில் இருக்கவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்கன்றத புரியுது. நீங்க நல்லா படிச்சிருப்பீங்க, நீங்க வந்து உங்களுக்கு அக்குப்ரெஷர் பத்தியோ உங்க துறையை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கும். வரவங்க ஒரு சாதாரண எளிமையான இருப்பாங்க, ஒரு அவங்க உடம்பு சரியில்லை வந்திருப்பாங்க. அவங்களுக்கு புரியுற விதத்துல அவங்கள வந்து என்ன பண்ணணும், புரிய வைக்கணும். அதுதான் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். அதுல எந்த லாங்குவேஜாக கூட இருக்கலாம், மௌனமா கூட பேசலாம், தமிழ்ல பேசலாம், ஹிந்தியில பேசலாம், இங்கிலீஷ்ல பேசலாம். ஆனா அவங்கள புரிய வைக்கணும். இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதை நோட் பண்ணிக்கணும். நீங்க வர கிளைண்ட்டை கிளைண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஹைலி எஜுகேட்டட் கிளைண்ட் ஒரு மாதிரி பேசுவீங்க, ஒரு இல்லிட்ரேட்டா வந்தாலும் எப்படி பேசுவீங்கன்றதான் கம்யூனிகேஷன். அதுக்கேற்ற மாதிரி தான் கம்யூனிகேஷன் ஸ்கில். செகண்ட் உங்களுக்கு என்னன்னா எம்பத்தி அண்ட் கம்பேஷன். அதாவது என்னன்னா கருணை மற்றும் அனுதாபம். வர உங்களை ஒருத்தன் உங்களை தேடி வராங்கன்னா அவங்க மேல என்ன பண்ணணும், ஒரு கருணை குணோட பார்க்கணும். இவன் எதுக்கு இங்க வந்தாலும் எரிச்சலா பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஒர்க் ஆகாது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு நீங்க அந்த கருணை மற்றும் அனுதாபத்தோட தான் என்ன பண்ணணும், அவங்களை எமோஷனல் அப்ரோச் தான் பண்ணணும். அவங்கள எப்படி குணப்படுத்த போறீங்கன்ற ஒரு கருணை அடிப்படையில நீங்க பாத்தீங்கன்னா அங்க உங்க ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகும். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்சர்வேஷன் அண்ட் அட்டன்டிவ்னஸ், கவனிப்பு மற்றும் விழிப்புணர்வு. இதுல என்னன்னா நீங்க வந்து வரவங்களை வந்து நீங்க கிளீனா அப்சர்வ் பண்ணி அவங்களுக்கு என்ன தெரப்பி கொடுக்கலாம் அதை நீங்க டிசைட் பண்ணிட்டு அந்த தெரப்பியை பத்தி அவங்கள்ட்ட பேசணும். நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவங்க வந்து அந்த ட்ரீட்மெண்ட் பத்தி பேசுறது கிடையாது. வந்தாங்களா ஒரு பத்து சிட்டிங் ட்ரீட்மெண்ட் ஆரம்பி, அவங்களுக்கு பாதி கன்ஃபியூஷன். ஒருவேளை இவர் கரெக்டா இவர் வந்து கரெக்டா பண்றாரா, காசுக்காக பண்றாரா, நம்மள வச்சு ஏதாவது பண்றாரான்னு சொல்லிட்டு நீங்க தெளிவா இதை சொல்லிட்டீங்கன்னா அந்த கான்பிடன்ட் இருக்கு பாருங்க, உங்க மேல நம்பிக்கை இருக்கு பாருங்க, அந்த நம்பிக்கையிலேயே அவங்களுக்கு பாதி வியாதி குணமாயிடும். ஸோ அதனால இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து பேஷண்ட் அண்ட் காம்னஸ். நீங்க வர பேஷண்ட்டை ரொம்ப பொறுமையா, நீங்க என்னன்னா நீங்க அப்பாயின்மெண்ட்லேயே ஃபிக்ஸ் பண்ணிருப்பீங்க. அப்ப என்ன பண்ணுவீங்கன்னா உங்க உங்க ட்ரீட்மெண்ட் முடிக்கணும்னு பார்ப்பீங்க தவிர அந்த பொறுமை போயிடும் உங்களுக்கு. ஸோ அந்த இடத்துல நீங்க நீங்க டைம் மேனேஜ்மெண்ட் இதில் கரெக்டாக பண்ணணும். இந்த பேஷண்ட் வராங்க ஒரு டைம் அலாட் பண்ணணும், இந்த பேஷண்ட் டைம் அலாட் பண்ணணும். அப்போ இந்த பேஷண்ட் அண்ட் காம்னஸ் கொடுத்தீங்கன்னா தான் நீங்க அவங்கள என்ன பண்ண முடியும், கரெக்டாக அணுக முடியும், அவங்கள திருப்திப்படுத்த முடியும், நீங்களும் என்ன பண்ண முடியும், திருப்தியாக பிசினஸ் பண்ண முடியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கம், இன்னொன்று தொழில் தர்மம். ஓகே, நீங்க வந்து என்னவா இருக்கணும், எத்திக்கல் ப்ராக்டிஸா பண்ணணும். பேஷண்ட் வராங்க, நீங்க டைமிங் இருக்கணும், அவங்க என்ன பேசுறீங்க டிசைட் பண்ணணும், அவங்ககிட்ட என்ன கேட்க போறீங்களோ நீங்க ஒரு செக்லிஸ்டோட இருக்கணும். நீங்க செக்லிஸ்ட்ல நீங்க மைண்ட் எங்கேயாவது வச்சுக்கிட்டு அவங்க வந்து உட்காந்துட்டாங்க, நீங்க ஏதோ ஒன்று பேசி ஏதோ ஒன்று பேசி ஏதோ ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சீங்கன்னா போகாது. ஸோ தொழில் தர்மத்தை ஆரம்பிச்சீங்கன்னா அந்த தர்மத்து பிரகாரம் நீங்க என்ன பண்ணணும், உங்க தொழிலை பண்ணணும். அப்ப நீங்க என்னவா இருக்கணும், நீங்க கான்சியஸா இருக்கணும், ரொம்ப தெளிவா இருக்கணும். எந்த பேஷண்ட் வராங்க, யார் வராங்க, எப்படி பேசணும், எவ்வளவு நேரத்துல வந்து அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் நீங்க வந்து என்ன பண்ணணும், முதல்ல நீங்க கேல்குலேட் பண்ணணும். நீங்க கேல்குலேட் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா அவங்களும் சாட்டிஸ்ஃபைடா இருப்பாங்க, நீங்க சாட்டிஸ்ஃபைடா இருப்பீங்க, அந்த பேஷண்ட் திருப்பி உங்கள்கிட்ட வருவாங்க. டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டேன்.
சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா stress management, self self care. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் டூ டைம் வந்திருப்பாங்க, அவங்களால க்யூர் ஆயிருக்காது, ரொம்ப அப்செட்டாக இருப்பாங்க. அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். ஸோ அவங்க மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபிசிக்கலாக கம்ஃபர்ட் பண்ணணும். இந்த டைம் எடுக்கும்பா இந்த டிசீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சரியான கவுன்சிலிங் கொடுத்து அவங்கள நீங்கள் அமைதிப்படுத்தி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கணும். அதே டைமில் உங்களுடைய செல்ஃப் கேர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஃபீல்டில் இருக்க நீங்கள் நீங்கள் ஃபிட்டாக இருக்கணும். அக்குப்ரெஷர் பண்ணும்போதோ, அக்குபஞ்சர் பண்ணும்போதோ, ஃபுட் ப்ரெஷர் பண்ணும்போதோ உங்களுக்கு உங்களுக்கு உங்ககிட்ட இருக்க ஃபோர்ஸ் அவங்களோட அதிகமாக இருக்கணும். அப்போ உங்களுடைய ஹெல்த் கேர்ல நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணியே ஆகணும். எதெல்லாம் பேஷண்ட் கம்ப்ளைண்டோட வராங்களோ அந்த நோயோடு நீங்கள் உட்காந்து பண்ணீங்கன்னா அதில் மீனிங்கே இல்லை. அப்போ உங்களை ஃபிட்டாக வச்சுக்கிறது என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க. சார் ஸ்பெஷலாக ஃபிட்னஸ்க்கான ஒரு கிளாஸஸ் சார் எடுப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளைண்ட் எஜுகேஷன், வாடிக்கையாளரையும் நீங்கள் என்ன பண்ணணும், அப்பப்போ எஜுகேட் பண்ணணும். என்னென்ன அப்டேஷன் வருது, என்னென்ன ஃபீல்டு அப்டேட் ஆகுதுன்றதை நீங்கள் அவங்களுக்கு பேசணும். அப்பதான் அவங்களுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் மேல அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். சரி, சார் வெயிட் பண்ணுறது நான் ஃபாஸ்ட்டாக வைண்ட் அப் பண்ணுறேன். இதுக்கப்புறம் என்னன்னா, உங்களை நீங்கள் கிளினிக் வச்சிருக்கீங்க, ஒரு சின்ன இடத்துல ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்கன்னா உங்க இடத்த நீங்க மெயின்டைன் பண்றது ரொம்ப ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். நீங்கள் அவங்க வரும்போதே எனக்கு இந்த இடத்துல நோய் க்யூர் ஆகிடும் அப்படின்னு நம்பிக்கையோட அவங்க வரணும். அதுக்கான என் சின்ன பத்து பத்து ரூபாய் இருந்தாலும் சரி, நீங்க வந்து ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல பண்ணாலும் சரி, அந்த ஆம்பியன்ஸை நீங்க கிரியேட் பண்ணணும். நல்ல ஃப்ராக்ரன்ஸாக இடத்த வச்சிருக்கணும், நல்ல ஸ்மெல்லாக வச்சிருக்கணும், ஆயில் ஸ்மெல் வரக்கூடாது. அவங்க யூஸ் பண்ற டவலோ சரி, கிளாத்தோ சரி, எல்லாமே என்ன இருக்கணும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா சார்ஜ் நீங்க அதெல்லாம் கொடுத்தீங்கன்னாவே the people are ready to charge. So இதுக்கு எல்லாமே மெயின் காரணம்னா உங்களுடைய ஸ்கில்ல எல்லா இடத்துலையும் டவுட். ஸ்கில்லுன்றது நீங்க சொல்ற மாதிரி ஒண்ணு நமக்கு இருக்க திறமை மட்டும் கிடையாது. ஈவன் குழந்தை பிறந்து நடக்க ஆரம்பிக்குது பாருங்க, அங்க ஸ்கில் ஸ்டார்ட் ஆகுது. குழந்தை பிறந்த அழுது பாருங்க, அங்க கிரையிங் ஸ்கில் ஸ்டார்ட் ஆகுது. லைஃப்ல எல்லாமே ஸ்கில் தான். அதை எந்த அளவுக்கு நீங்க பெர்ஃபெக்ஷனா பண்றீங்களோ, எந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஆப்டா பண்றீங்களோ, அங்க நீங்க தனியா தெரிவிங்க. நீங்க வந்து நீங்க உட்காந்துருக்கீங்களா, ஒருத்தர் இப்படி உட்காந்துருக்காரு, ஒருத்தர் இப்படி உட்காந்துருக்காரு, இதெல்லாம் கூட ஸ்கில்லு தான். Still so everything is a skill in life from birth to death. How we execute based on that we will be different. இதே தான் சினிமா ஆக்டர், ஒரு எந்த சினிமா ஆக்டரும் பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி தான் கால் கை இருக்கு. ஏன் நம்ம அவங்க நோக்கி ஓடுறோம்? The skill set, skill set, how to manage the body language. So as a doc, நீங்கள் டாக்டராக இருக்கவங்க நீங்க சாதாரணமாக இருக்கக்கூடாது. உங்க நடைய கிட்ட எல்லாமே டிஃப்ரெண்டாக இருக்கணும், ஹெல்த்தியாக காமிக்கணும். அப்பதான் என்ன பண்ணுவாங்க, உங்ககிட்ட வரவங்க they also happy. So எங்கள் டாக்டர் ஹெல்த்தி டாக்டர் என்னை ஹெல்த்தியாக மாற்றுவார்னு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஓகே, ஸோ இந்த சார் இப்போ வெயிட் பண்ணுறதுனால இந்த உரையை இதோட முடிச்சுக்கிறேன். Okay, so thanks for Ranga Acupressure Management and very happy to see once again Nandakumar sir. Thank you sir coming here part of us, and Ravichandran sir, thank you, thank you so much.